Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் பூஜை ரூமில் இருக்கிற இந்த கடப்பை கல்லுக்கு தான் வந்துட்டு கோலம் போட போகிறேன். இது வந்துட்டு பெயிண்ட்டு, அதுக்கப்புறம் சிமெண்ட்டெல்லாம் சிந்தி இந்த மாதிரி அசிங்கமாக இருக்குது. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த பெயிண்ட் எல்லாத்தையும் சுரண்டிக்கிறலாம். இதுக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க தோசை கரண்டி யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இங்கே எதுக்கு கடப்பக்கல் இருக்குதுன்னு சொன்னால், எங்கள் வீடு ஃபுல்லாக மார்பிள் தான். இந்த இடத்துல வந்துட்டு போர்வெல் இருக்குது. ஸோ அந்த இடத்துல மட்டும் கடப்பக்கல் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி வந்துட்டு ஃபுல்லாக கடப்பக்கல்லே நிறைய ஸ்லாப் இருக்குது. அதுக்கெல்லாம் அடிச்சுட்டு பெயிண்ட் வந்துட்டு மீதம் இருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு இதில் ஒரு கோட்டிங் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்காக ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கிறேன். சுரண்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுக்கலாம். அந்த பெயிண்ட்டு ஃபுல்லாக போயிடுச்சு, ஆனால் சிமெண்ட்டு போகவே இல்லை. இந்த பெயிண்ட்டை தான் வந்துட்டு இதுக்கு மேலே அடிச்சுக்க போகிறேன். இதுவும் பிளாக் கலர் தான். இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரஷ் இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கோட்டிங் ஃபுல்லாக அடித்து விட்டுக்கிறேன். கார்னரெல்லாம் வந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கோடு வெளியே வந்துடக்கூடாது இல்லையா, அதனால் கரெக்டாக பார்டர் கட்டி அடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி அடிச்சிருக்கேன். இந்த பெயிண்டிங், ட்ராயிங் இதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் தூரம். ஸோ இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணி அடிக்கிறேன். கோலமே வந்துட்டு ஏதோ ஓரளவு தான் போட்டிருப்பேன். ஏன்னா எனக்கு கோலம் போட வந்துட்டு வராது. பார்க்குறதுக்கு பெயிண்டிங் சொல்லி ஈஸியாக நினைக்கிறவங்க, ஆனால் வந்துட்டு பயங்கரமான ஷோல்டர் பெயின், பேக் பெயின்லாம் வந்துருச்சு. இந்த குட்டி ஸ்லாபுக்கே இவ்வளோனா எவ்வளோ பெரிய வீட்டுக்கு எப்படி தான் பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னு சத்தியமாக தெரியலை. இதே மாதிரியே வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு பெயிண்ட் அடித்து விட்டுக்கலாம். நான் பாருங்கள் லெஃப்டில் ரைட்லேயும் மாற்றி மாற்றி ரெண்டு கையிலையும் மாறி மாறி வச்சு பெயிண்ட் அடிச்சிட்ருக்கேன். ஏன்னா கை வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு இதே மாதிரி மிச்சம் எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு அடித்து விட்டுக்கலாம். ஃபுல்லாகவே வந்து அடித்து விட்டு முடிச்சாச்சு. பாருங்கள் இந்த ஸ்லாபே பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் வந்துட்டு நான் அக்ரிலிக் கலர் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். ஒயிட் கலர் எடுத்துக்கிறேன். பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு நல்லா இருக்கும். அது இல்லாமல் நம்ம ஒயிட் கலரில் தானே கோலம் போடுவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குட்டி ப்ரஷ் எடுத்திருக்கேன். அப்புறம் சாக் பீஸ். சாக் பீஸ் எதுக்குன்னா இந்த மாதிரி வந்துட்டு கோலம் போட்டுட்டு இது ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுட்டா அச்சு நல்லா தெளிவாக தெரியும். ஸோ நம்மளுக்கு கோலம் போடுறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும்.
இப்போ அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். போடலான்னு பிளான் என்னவோ பண்ணிட்டேன். ஆனால் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரே மாதிரி ஒரே ஈக்குவல் லைன் வரலை. ஒரு இடத்துல லைன் பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஓவரால் வந்துட்டு பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு இடமா வந்துட்டு இந்த மாதிரி போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள் நான் எப்படி போடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே சின்ன பிள்ளை கிறுக்கி வச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கோலம் பார்க்குறப்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இந்த சிக்கு கோலம்லாம் போடுறது எனக்கு தெரியவே தெரியாது. சும்மா ஒரு பூ வரைஞ்சி ரெண்டு இலை வரைவேன், அவ்வளோதான் கோலம். இந்த சிக்கு கோலம் வந்து எனக்கு போடணும்னு அவ்வளோ ஆசை. ஸோ அதனால் இதை வந்து நான் ஒரு வாரமாக தேடி நெட்லேருந்து தான் எடுத்தேன். கூகுள்லேருந்து எடுத்துகிட்டு சேவ் பண்ணி வச்சுட்டு நோட்டில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி திரும்ப சாக் பீஸில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ வந்துட்டு இங்கே வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு போட வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம சேனலுக்கு ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நம்ம சேனல் வந்து மானிட்டைசேஷனுக்கு வந்துட்டு எலிஜிபிள் ஆயிருச்சு. ஸோ அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ தான் வந்துட்டு வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் எனக்கு சேல்ரி வந்தால் எவ்வளோ சேல்ரின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். இது எல்லாமே நீங்கள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய Theni flavour dot com family எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறாங்க. ஸோ என்னோடய வியூவர்ஸ்க்கும் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு thanks. நீங்கள் இல்லாட்டி நான் வந்துட்டு இங்கே இல்லை. ஸோ அவ்வளோதான். இது வந்துட்டு நான் சொல்லிக்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு நியூ இயர் அன்னைக்கு ரெண்டு ரெசல்யூஷன் எடுத்தோம். என்னோடய நியூ இயர் விலாக் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒன்று வந்துட்டு நம்ம சேனலுக்கு இந்த வருஷம் மானிட்டைசேஷன் வாங்கியே ஆகணும். ஏன்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு. இந்த வருஷம் கண்டிப்பாக வந்துட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ரெண்டாவது ஒன்று வந்துட்டு என்னோடய வெயிட் லாஸ் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் மூணே மாதம், அதாவது ரெண்டு மாதம் முடியலே வந்துட்டு நம்ம சேனல் மானிட்டைசேஷன் ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போது ரெண்டாவது நான் சொல்லியிருந்த வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஜிம் எதுவுமே போகாமல் வீட்டிலே வந்துட்டு எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது, எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். இதுக்கு வந்துட்டு ஹண்ட்ரட் டேஸ் பிளான் மாதிரி வந்துட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு இந்த கோலம் எல்லாமே வந்துட்டு போட்டு முடிச்சாச்சு. கொஞ்சம் ஆர்வ கலரில் இந்த வாட்டர் கலர் மாதிரி தான் இந்த பெயிண்ட்டு. தண்ணி வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டேன். அதனால் வந்துட்டு அப்படியே லேயர்லாம் வந்துட்டு ரொம்ப ஒயிட்டாக தெரியலை. ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டு ரெண்டு லேயர் இந்த மாதிரி மேலே மேலே போட்டு வந்துட்டு ஓரளவு ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன்.
ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பக்கமாக இருந்து கோலமே வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நானாக இவ்வளோ கோ இவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் வந்துட்டு நல்லா கோலம் போட தெரிஞ்சவங்க யாராவது இதெல்லாம் ஒரு கோலமானு கேட்டுறாதீங்க. கோலமே போட தெரியாதவங்க இவ்வளோ அழகாக போடுறதே பெரிய விஷயம். ஸோ கோலமெல்லாம் வந்துட்டு போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலத்துக்கு வந்துட்டு அதாவது ஒரு ட்ராயிங் வரைஞ்சிட்டு அதுக்கு முகம் வரையாத மாதிரி இருக்குது இல்லையா, இதுக்கு வந்துட்டு கோலத்துக்கு மெயினே புள்ளி தான். ஸோ புள்ளி எல்லாத்தையும் வந்துட்டு செப்பரேட்டாக ரெண்டாவது வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் வைக்கலை. இப்போ வந்துட்டு அந்த அங்கங்கே வந்துட்டு ஒரு மாதிரி கலராக ஒயிட்டாக தெரியாத இடத்துலலாம் டபுள் லேயர் கொடுத்துட்டு இப்போ வந்துட்டு புள்ளி எல்லாம் வச்சுக்கிற ஆரம்பிக்கிறேன். புள்ளி வச்சோடனே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு புள்ளி எல்லாமே வந்துட்டு வச்சு முடிச்சாச்சு. இந்த கோலம் வந்துட்டு போடும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா பழைய ஞாபகம். அதாவது பொங்கல் டைமில் வந்துட்டு அப்போல்லாம் கூரை வீடு இருக்கும். கூரை வீட்டில் வந்துட்டு ஸ்லாப் இருக்காது, பலகையில் தான் வந்துட்டு ஆணி அடித்து பாத்திரம் வச்சுருப்பாங்க. அந்த பலகைக்கு வந்துட்டு வெள்ளை அடிச்சுட்டு அதில் வந்துட்டு ப்ளூ கலரில் இந்த மாதிரி அம்மா கோலம் போடுவாங்க. நாங்கள் உட்காந்து பார்ப்போம். அந்த ஞாபகம்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு இந்த கோலம் போடும்போது. பார்க்குறதுக்கு என்னமோ மாவு கோலம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது வந்து பெயிண்டில் தான் போட்டிருக்கேன். அப்பப்போ தொடச்சி விட்டுக்கலாம். பூஜை ரூம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோலம் வந்துட்டு போட்டு முடிச்சாச்சு. ஒரு வழியாக நானும் செக்கு கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த கோலத்தை எங்கள் ஊரில் வந்துட்டு கம்பி கோலம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. என்னோட இந்த சிம்பிளான கோலம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.